சும்மா கேளு.
ஆண்ட சிவகங்கை சீமையில் இங்கே உங்கள் முன் பேசுகின்ற நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது.
நான் தாண்டா இனிமேலு வந்து நின்னா தர்பாரு உன்னோட கேங்கு.
போன ஆண்டு பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் இடத்தில் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?
சினுக்கா வந்தாக்கா சீக்கு நக்குருன்னு, நிறுத்த பார்த்தாக்கா நினுக்கு நக்குரும் தொடாது, அடிச்சா என்ன டண்டா நக்குருன்னு. நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டுப்பாரு.
ஒருவர் போய் காவல்துறையில போய் புகார் கொடுத்துட்டாங்க. அதை விசாரிக்க போன எஸ்ஐ துரத்திட்டு போறாங்க. யாரு? எஸ்ஐ துரத்திட்டு ரெண்டு பையங்க துரத்திட்டு போய் அந்த சப் இன்ஸ்பெக்டர் போய் அங்க இருக்கிற டாய்லெட்ல போய் ஒளிஞ்சுக்கிறார், கழிப்பறையில போய் ஒளிஞ்சுக்கிறார். இப்படி அரசாங்கம் மக்களை காப்பாற்ற முடியுமா? அதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. சிபில் ஸ்கோர் இருக்குது, இதுக்கு தேவையான விதிகள் இருக்குது. இந்த விதிகளை பின்பற்றி இந்த ஆவணத்தை கொடுத்தா தான் நான் உங்களுக்கு பயிர்க்கடன் கொடுப்போம். நாங்க இங்க இருக்கிற மந்திரி, கூட்டுறவுத்துறை மந்திரி, எப்பேற்பட்ட மந்திரி, ஏயா விவசாயிகள் எப்படியா கடன் வாங்க முடியும்? இப்படி கஷ்டப்படுத்தினா விவசாயிகள் எப்படி பிழைக்க முடியும்?
கைய கட்டி வந்தாண்டா உடஞ்சி துரும்பா சில்லு சில்லா கொட்டும் பார். உழப்ப மதிச்சு காலெடுத்து வச்சாலே இளம முழுசா உங்கூடவே ஒட்டும் பார்.
அதிமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய பெண்களுக்கு அருமையான சேலை வழங்கப்படும், புடவை வழங்கப்படும்.
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டுப்பாரு.
மக்களை, தமிழகத்தை.
இடமே பத்திக்கும் அந்த மாதிரி நான் தாண்டா இனிமேலு.